அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் எந்த மேடைக்கும் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுகிற தயாளர். மனோரஞ்சிதம் என்று ஒரு பூ இருக்கிறது. அந்த பூவை பற்றி சொல்லுவார்கள் கற்பனையாக. எந்த பூவை நினைத்து கொண்டு அந்த பூவை நுகர்கிறீர்களோ அந்த பூவின் வாசனையை அந்த பூ தரும் என்று ஒரு கூற்று உண்டு. அது உளவியல் சிந்தனையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அது பூவினுடைய குணமாக இல்லாமல் உளவியல் குணமாக இருக்கும். அப்படி எந்த பூவை நினைத்து கொண்டு நுகர்ந்தாலும் அந்த பூவின் வாசனையை அது தரும். எந்த மேடைக்கு சென்றாலும் அந்த மேடைக்கு தன்னை பொருத்திக் கொள்கிற ஆற்றலும் அறிவும் எங்கள் தங்கம் தென்னரசுக்கு உண்டு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். அவர் இன்று வர இயலவில்லை. காலம் அவருக்கு ஒரு சிறு தடை விதித்திருக்கிறது. அந்த தடையை தாண்டி தன் சார்பில், இயக்கத்தின் சார்பில் அல்லது அமைச்சரவையின் சார்பில் தங்கம் தென்னரசு அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். பொதுவாக சொல்லுவார்கள் ஒரு பழமொழி, பொன் வைக்கிற இடத்தில் பூவை வைக்க வேண்டும் என்று. ஆனால் ஸ்டாலின் மிகச்சிறந்த அறிவாளி என்பதனால் பொன் வைக்கிற இடத்தில் தங்கம் தென்னரசு என்ற தங்கத்தையே வைத்திருக்கிறார். பொன் வைக்க வேண்டிய இடத்தில் பொன்னையே வைத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வணக்கத்தையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.